வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழ் சினிமாவில் இயக்குனர் மற்றும் நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற பிரதீப் ரங்கநாதன் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் தான் பார்க்க இருக்கின்றோம். பிரதீப் ரங்கநாதன் அவர்களை பற்றி பார்க்க வேண்டுமென்றால் அவர் ஒரு இயக்குனராக தமிழ் திரையுலகில் அறிமுகமானவர். குறிப்பாக ஜெயம் ரவி அவர்களால் முதல் முறையாக கோமாளி என்ற படத்தில் அறிமுகமானார். அந்த படத்தில் இயக்குனராக மற்றும் சிறிது கேமியோ ரோலிலும் நடித்திருப்பார். அந்த படம் வெற்றிகரமாக அமைந்தது. அதற்கு பிறகு லவ் டுடே என்ற படத்தில் அவரே இயக்கி நடித்திருந்திருப்பார். அந்த படமும் அவருக்கு வெற்றிகரமாகவும், பிறகு டிராகன் என்ற படமும் வெற்றிகரமாக அமைந்தது. தொடர்ச்சியாக மூன்று வெற்றி படங்களை கொடுத்திருக்கின்றார். தற்பொழுது அவர் எல்ஐசி லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி மற்றும் டியூட் போன்ற படங்களை நடிக்கின்றார். இதன் அடிப்படையில் இவருக்கு ஒரு இயக்குனராக, ஸ்கிரீன் ரைட்டராக, ஆக்டராக இது இதுபோன்ற பல்வேறு பரிமாணங்களில் சிறந்து விளங்குவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருடைய கிரக அமைப்புகள் என்ன சொல்கின்றன, நவாம்சம், ராசி கட்டம், தசாபுத்திகள் எப்படிப்பட்ட பலன்களை இவருக்கு வழங்குகின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவருடைய ஜாதக அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர் ஞாயிற்றுக்கிழமையில் ஆடி மாதம் பத்தாம் தேதியில் சித்திரை ஒன்றாம் பாதம் கன்னி ராசியில் கன்னி லக்னத்தில் சப்தமி வளர்பிறை தேதியில் பிறந்தவர். அதன் அடிப்படை ஏழாம் தேதி என்றாலே இதுபோன்ற நண்பர்கள் சார்ந்து இயங்குவது, கூட்டு நடவடிக்கைகள் பலன் கொடுக்கும், திருமணம், காதல் சம்பந்தப்பட்ட ஒரு படங்கள் எல்லாம் இவருக்கு சிறப்பாக அமைவதற்கு காரணம் அமைந்திருக்கின்றது. குறிப்பாக காதல், சினிமா, இயக்குனர் இது போன்ற தன்மைகள் என்றால் அவர்களுக்கு ஐந்து ஏழாம் இடம் எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருக்கின்றன மற்றும் காதல் என்றாலே சுக்கிரன் மற்றும் திரைத்துறை என்றாலே சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த கிரக அமைப்புகள் இதெல்லாம் நன்றாக இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவருக்கு நவாம்சத்தை பார்க்கும் பொழுது லக்னத்திலேயே புதன், குரு மற்றும் கேது இருக்கக்கூடிய ஒரு சேர்க்கை அமைப்பு சிறப்பாக இருக்கின்றது. மற்றும் இவருக்கு நான்கில் சந்திரன் மாந்தியும் ஐந்தாம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைவிருக்கு. இந்த சூரியன் சுக்கிரன் தான் இது அதிகமான ரொமான்ஸ் ஓரியன்ட் மூவிஸில் வந்து இவர் நடிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. அதே போல் ஏழாம் இடத்துல செவ்வாய், ராகு, சனி இருப்பதனால இவரும் அப்படிதான். இயக்குனர் மணிரத்னம் அவர்களுக்கும் இது போன்ற இது இவருக்கு நவாம்சம் அவருடைய ராசி கட்டம் நான் சொல்கிறேன். இது போன்ற சேர்க்கை இருக்கும் பொழுது இவன் காதல், காதலில் இருக்கக்கூடிய பிரிவுகள், பிரச்சனைகள், அது சார்ந்து எப்படியெல்லாம் காதலில் திருமண வாழ்க்கையெல்லாம் எப்படியெல்லாம் அவங்கெல்லாம் வாழ முடியும், இப்படி ஒரு நெட்வொர்க், ஒரு சிஸ்டம், அதையும் தாண்டி ஒரு காதல் அமைப்பை எப்படியெல்லாம் ஏற்படுத்தி கொண்டு வாழ்வதற்கு சாத்தியக்கூறுகள், காதலில் வந்து எப்படிப்பட்ட உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும், எப்படிப்பட்ட பிரிவுகள், அது சார்ந்த ஏக்கம், கவலை, வலி, துன்பம், அதையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஜாதக அமைப்பு இந்த ஏழாம் இடம் இருக்கக்கூடிய அதிகமான கிரகங்கள், குறிப்பாக சனி, ராகு எல்லாம் சேர்ந்திருந்தால் இவர்கள்லாம் அப்படிப்பட்ட படங்கள்லாம் அதிகமாக இயக்குவார்கள். இவருக்கு நவாம்சம் கிட்டத்தட்ட எல்லா கிரகங்களுமே ஒரே இடத்தில் அமைப்பெற்ற ஒரு ஜாதக அமைப்பாகவே உள்ளது. குறிப்பாக இவருடைய லக்னாதிபதியே ஐந்தாம் இடத்தில் நீச்சமாகின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு காதல் சார்ந்த அமைப்புகள், அது சார்ந்த ரொமான்ஸ் ஓரியன்ட் மூவிஸ் எடுப்பதற்கு காரணமாகவும் மற்றும் இவருடைய ஏழாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சியாக இருக்கின்றார். இதுவும் முக்கியமான காரணமாக இருக்கின்றது. முதலில் இவர் எதனால் இயக்குநராக இருக்கின்றார் என்பதை பார்க்கலாம். இவருக்கு இவர் எஸ்எஸ்என் காலேஜில் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. டிகிரி படிக்கிற அளவுக்கு இவருக்கு கிரக அமைப்புகள் இருக்குது. செவ்வாய் சனி இருந்தாலே இந்த மாதிரி இன்ஜினியரிங் அது போன்ற தன்மைகள் செவ்வாய் சனி சூரியன் இருந்தாலும் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு சிறப்பான யோகமான ஒரு ஜாதக அமைப்பு இவருக்கு இருக்குது. மற்றும் இவருக்கு ஒரு இயக்குனராக வரணும்னா அவருக்கு வந்து நான் பல்வேறு ஜாதகம் பார்த்துருக்கோம். லோகேஷ் கனகராஜ் ஜாதகம்லாம் பார்த்துருக்கோம். உங்களுக்கு எட்டாம் இடம் நல்லா இருக்கணும். அவருடைய எட்டாம் அதிபதியான குரு அவருக்கு லக்னத்திலே வருது. மற்றும் இவர் நல்ல அறிவுத்திறன், சிந்திக்கக்கூடிய திறன், நினைவாற்றல் மற்றும் மற்றவருடைய மனதை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் இயங்கக்கூடிய தன்மை, அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இருக்குது. ரொம்ப ஃபீலிங்ஸ் ஓரியன்ட் பர்சன் தான், எமோஷனலி அட்டாச்சு பர்சன் தான். இப்படி இருக்கிறதுனால இவருக்கு அதெல்லாம் இயல்பாகவே வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவர் தன்னை பற்றியும் காதல் ஒன்று அஞ்சு ஏழு இந்த சார்ந்த கிரகங்கள் தான் அதிகமாக இருக்குது. அதன் அடிப்படையில் தான் தன்னுடைய காதல், தன்னுடைய மனைவி, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய குழந்தை, இதை சுற்றியே தான் இவருடைய நவாம்சம் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட படங்கள் அதிகமாக எடுப்பதற்கும். மற்றும் இவர் முதல்ல பார்த்தீங்கன்னா கோமாளிங்கிற படத்தில் ஒரு கோமா அதில் இருக்கக்கூடிய ஒரு ஒருவன் வாழ்வில், அதாவது ரொம்ப நாள் கோமாவில் இருந்துட்டு அதுலேருந்து மீண்டு வந்த ஒருவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு படம் இருக்கும். அது மாதிரி அது மாதிரி தன்மைகள்னால் பன்னெண்டாம் இடம் பார்க்கணும். இவருக்கு பன்னெண்டாம் இடம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறதுனால அது சம்மந்தப்பட்ட படங்கள். இவர் இயக்குனராக இருக்கிற அளவுக்கு இந்த எட்டாம் இடத்துல குரு வந்து அவருக்கு லக்னத்திலே வருவதாக இருக்கட்டும். இவருடைய பத்தாம் அதிபதியும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் சார்ந்து வருவது, இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்குது. இவர் வந்து கூட்டு நடவடிக்கைகள், நண்பர்கள் சார்ந்து இயங்குவது, இதெல்லாம் இவருக்கு நிச்சயமாக பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தொடக்கத்தில் திருமண அமைப்பு இருந்தாலும் கூட நிறையா இவருடைய பர்சனல் லைஃப்லையும் திருமணம் சார்ந்த விஷயங்களை சில சிக்கல்களை அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. இவருக்கு வந்து பர்சனலாகவும் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட வயிறு சம்மந்தப்பட்ட கவனம்லாம் தேவை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நவாம்சம் நல்ல சிறப்பான யோகமான ஜாதகமாக இருந்தாலும் இவர் நிறையா விஷயங்களில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத இவருடைய நவாம்சம் சுட்டி காட்டுதுங்க. ராசி கட்டம் தான் முழுமையான தன்மைகளையும் வாழ்வியல் எதிர்காலத்தையும் தென்படக்கூடியதாக சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. பிரதிபலிக்கக்கூடிய அந்த ராசி கட்டம் என்ன சொல்கின்றது என்றால், இவர் பிறக்கும் பொழுது செவ்வாய் திசை ஐந்து வருடம் ஐந்து மாதம் இருபத்தோரு நாட்கள் இருப்பில் பிறந்திருக்கின்றார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே குரு சந்திரனும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இவருக்கு நவாம்சத்திலையும் லக்னத்தில் குரு இருக்கக்கூடியது சிறப்பு தான். அன்புள்ளம் கொண்டவர், பாசத்துக்கு இயங்கக்கூடிய தன்மை கொண்டவராக இருக்கின்றார். மற்றும் இவருக்கு பார்த்தோம் என்றால் சகோதர சகோதரிகள்லாம் இருக்காங்க. அந்த பதினொன்றாம் இடம் பார்க்கணும். பதினொன்றாம் அதிபதி லக்னத்தில் வரதா இருக்கட்டும், மூன்றாம் அதிபதி வந்து சிறப்பாக இருக்கிறதெல்லாம் நல்லா இருக்குது. இதுலேயும் வந்து மூன்றாம் இடத்துல ராகு கேது தந்தை மற்றும் சகோதர சகோதரிகள் பாசப்பிணைப்பெல்லாம் அதிகம் கொண்டவராக, தாய் சார்ந்த பாசப்பிணைப்புகள்லாம் கொண்டவராகவே இருக்கின்றார். இதுலேயும் மூன்றாம் இடத்தில் ராகு, மூன்றாம் அதிபதி வந்து பன்னெண்டில் மறைகிறாரு. மற்றும் பதினொன்றாம் இடத்துல சூரியன், பதினொன்றாம் அதிபதி லக்னத்தில் வருது. அந்த அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் குறிக்குது. ஆனால் சின்ன சின்ன முரண்பாடுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. மற்றும் இவருக்கு ஆறாம் இடத்துல சனி வக்ரமாக ஆட்சியாக இருக்கின்றார். ஒன்பதுல வந்து சுக்கிரனும் கேதும், இதுதான் இவரை வந்து ஒரு நல்ல ஒரு நடிகராக வலம் வருவதற்கான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்குது. சுக்கிரனும் கேதும் இருக்குது ஒன்பதுல, அதுவும் சுக்கிரன் ஆட்சியாக இருக்காரு. புஷ்கர நாம நட்சத்திர சாரம் பிறந்திருக்கின்றார். புதனும் பத்துல ஆட்சியாக இருக்காரு, அவரும் புஷ்கர நாம நட்சத்திர சாரம். பதினொன்றுல சூரியன் புஷ்கர நாம நட்சத்திர சாரம். பன்னெண்டுல செவ்வாய், அவருக்கு லக்னமே புஷ்கர நாம நட்சத்திர சாரம், குரு புஷ்கர நாம நட்சத்திர சாரம் என்று கிட்டத்தட்ட ஐந்து நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திய சிறப்பான புஷ்கர நட்சத்திர சாரம் யோகமான பலன்களை இவருக்கு வாரி வழங்குகின்றது. லக்னத்திலே நல்ல உடல் மன சமநிலையை பேணி பாதுகாக்கக்கூடியவர், தன்னை சார்ந்தே இந்த உலகில் இயக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவராகவும், மற்றும் இவருக்கு எல்லாமே நல்லா இருக்கா அப்படின்னா இவருக்கு வந்து நான் சொன்ன மாதிரி சில வயிறு சம்மந்தப்பட்ட ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வருங்க. கொஞ்சம் ஆரோக்கியம் சில சின்ன சின்ன மைனர் விபத்துக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது இவருக்கு அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. ஆனால் நீண்டகால அடிப்படையில் சிறப்பான யோகமான ஜாதகமாக இருக்கார். இவருக்கு மெயினாக வந்து இவர் ஒரு தயாரிப்பாளராகவும் இருக்கார். புதன் வந்து பத்தில் ஆட்சியாகவே இருக்கார். தயாரிப்பாளராக இருக்க முடியும். கண்டிப்பாக அரசு புகழ், மரியாதை, ஃபேம் இதெல்லாம் கிடைக்கும். நல்ல ஒரு இயக்குனராக இவர் வலம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இவர் இயக்குனர் தொழிலை விட்டுருவாரா அப்படின்னா ஏற்கனவே லோகேஷ் கனகராஜ் அவருக்கு சொல்லியிருந்தேன். அவருக்கு இயக்குனராக கண்டினியூ பண்ணுறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நான் இண்டிகேட் பண்ணியிருந்தேன். இவருக்கு இயக்குனராக இருக்கிறதுல எட்டாம் அதிபதி வந்து செவ்வாய் வந்து மறைகிறதுனால இயக்குனராக இருக்கிறதுல கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்க தான் இருக்குது. நடிகராக வலம் வர முடியும் வலம் வர முடியும். இருந்தாலும் அவருக்கு இருக்கக்கூடிய தசாபதிகள் தான் அதுக்கு முழுமையான தன்மைகளை எடுத்துக்காட்ட முடியும். இவர் நடிப்புத்துறையிலே தொடர்ச்சியாக நடிகராக இருக்கும் பட்சத்தில் சிறப்பு தான். ஆனாலும் அடுத்து வரக்கூடிய கிரக சார்ந்த தசாபதி காலங்கள் முழுமையான வாழ்வியலை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இந்த சுக்கிரனும் புதனும் யோகமான பலன்களை அவருக்கு வழங்குவார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவருக்கு தற்பொழுது நடக்கக்கூடிய தசா என்னவாக இருக்கின்றது, இவருடைய திருமணம் அமைப்பு நன்றாக இருக்குமா என்றால் நான் நவாம்சத்திலே இருக்கக்கூடிய அந்த சிக்கல்களை சொல்ல குறிப்பிட்டிருந்தேன். ராசி கட்டத்திலும் கொஞ்சம் வந்து அது சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அதாவது கொஞ்சம் வாழ்வியில் ஓரளவு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இதாக இருந்தாலும் ஓரளவு பின் பகுதியில் நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள் தெளிவாக இருக்கின்றது. நல்ல உயர் புகழ் மரியாதையோடு வாழக்கூடிய சிறப்பான அமைப்பு இருந்தாலும் கூட இவருக்கு தசாபுத்திகள் முதலில் செவ்வாய், அடுத்து ராகு, குரு, சனி இது போன்று இருக்கின்றது. செவ்வாய் திசை தொண்ணூற்றி ஒன்பது வரையிலும், ராகு திசை ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்த ராகு திசை தான் அவருக்கு வந்து ராகு மூன்றாம் இடத்துல இருக்கின்றார். ராகு ஓரளவு இந்த திரைத்துறை சார்ந்த நாட்டம் விருப்பம்லாம் ஒரு அப்போவே ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் எடுத்திருக்காரு. ராகு திசை முடியக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழுக்குள்ள ரெண்டாயிரத்தி பதினைந்து அந்த காலகட்டத்தில் ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்காரு. அதற்கு அடுத்து குரு திசை. குரு திசையில் வந்து அவருக்கு இது போன்று இயக்குனராக அறிமுகமாவதற்கு வாய்ப்புகள். குறிப்பாக நான் நவமத்திலே பிறந்தேன். எட்டாம் அதிபதி லக்னத்திலே வந்திருந்தார். இவருக்கு குரு திசை நான்கு மற்றும் ஏழாம் அதிபதி. அதன் அடிப்படையில் இவர் படங்கள் இயக்குவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. குரு லக்னத்திலே இருக்கின்றார். ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று வரைக்கும் குரு தசை. அடுத்து சனி தசை. இந்த குரு தசை யோகமான பலங்களை வழங்குமா அப்படின்னா குறிப்பாக சொல்லணும்னா நவாம்சம் நல்லா இருக்கிறதுனால, நவாம்சத்திலையும் குரு இருக்கிறதுனால யோகமான பலன்களை வழங்குவார். ஆனால் முழுமையான யோகம் பலங்களை வழங்குவாரா அப்படிங்கிறது தான் கிடையாது. ஓரளவு சிறப்பான யோக பலன்களை வழங்குவார். அவருக்கு எப்பவுமே சுக்கிரன் திசையும் புதன் திசையும் தான் மிக மிக யோகமான பலன்களை சூரியன் திசையும் வழங்குவார்கள். மற்ற திசையெல்லாம் கொஞ்சம் வந்து அவருக்கு போராட்டமான கால சூழல் தான் ஏற்படும். அதுவும் குறிப்பாக பார்க்கணும்னா இவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு மேலே ரெண்டு சனி குரு சார்ந்த சனி புத்தியில தான் அவர் முதன்முறையாக அந்த கோமாளி என்கின்ற படம் அறிமுகமானது. அதற்கு பிறகு அவருக்கு வெற்றிகரமாக இருந்தது. குரு சார்ந்த சனி புத்தி, அடுத்து புதன் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் கேது புத்தி, கேதுவும் அவருக்கு யோகமான பலன்களை வழங்குவார். மற்றும் சுக்கிரன் புத்தி இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பருக்கு மேலே சுக்கிரன் புத்தி தாங்க நடந்துகிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பார். நடிப்பில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அவர் ஈடுபட்டால் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கு பிறகு சூரியனும் நல்லாயிருக்கும்.
சந்திரன் மற்றும் செவ்வாய் இந்த காலகட்டத்திலாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவார். ராகு இந்த காலகட்டத்திலாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவாருங்க. அடுத்து வரக்கூடிய சனி சனி வந்து அவருக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடத்துல ஆட்சியாக இருந்தாலும் கொஞ்சம் போராட்டமான காலம் தான். ரொம்ப வெற்றிகரமாக வலம் வருவாரா அப்படின்னா சொல்ல முடியாது. பட் இவர் கல்வி சார்ந்த தொண்டு உதவிகள்லாம் நிச்சயமாக பண்ணுவார். கல்வி நிலையங்கள்லாம் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர் வந்து அதான் மோஸ்ட்லி இவரோட படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் ஓரியன்டாகவே இருக்கும். காலேஜில் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணக்கூடியதாக இருக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு படங்கள் அதிகமாக எடுப்பார். அதுபோல் நாம்ஸில் அஞ்சு ஏழு தொடர்பு பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ் ஓரியன்ட் மூவிஸ், காதல் அதில் இருக்கக்கூடிய தன்மைகளை பிரதிபலிக்கக்கூடியதாகவும் திருமணம் சார்ந்த உறவுகளை பிரதிபலிக்கக்கூடியதாகவும். இப்பொழுது அவருக்கு குருதசை இருக்கிறதுனால தாய் சென்டிமெண்ட்ஸ் ஓரியன்டாக, தாய் மற்றும் ஏழாம் இடம்னா தாய் மனைவி இந்த இது போன்ற சென்டிமெண்ட் ரிலேட்டடாக இது போன்ற தன்மை பொருந்தியதாக கல்வி சம்மந்தப்பட்ட ஒரு படங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதே போல் அவருக்கு கலை ஆர்வம், ஆன்மீகம் தொடர்பான படங்கள் மற்றும் விளையாட்டு தொடர்பான படங்கள் இதெல்லாம் எடுத்தாலும் அவருக்கு ஓரளவு சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. மொத்தத்தில் வந்து சிறப்பாக யோகமாக வாழக்கூடிய ஜாதக அமைப்பு இருந்தாலும் கூட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை வரைக்குமே ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு எதிர்காலம் இருக்குங்க அவருக்கு. அதற்கு பிறகு வந்து சனி தசையெல்லாம் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் அதை வந்து ஏற்ற இறக்கம் இருந்தாலும் கடந்து செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் வந்து அந்த சனி அடுத்து புதன், சனி தசை முடிஞ்சு புதன், அது இன்னும் ரொம்ப காலம் இருக்குது. அந்த காலம் வந்து மிக மிக சிறப்பாக வாழக்கூடியவராக இருப்பார். ஒரு சில இயக்குனராக தொடர்வாரா என்றால் நிச்சயமாக ஒரு ப்ரொடியூசராக இருப்பாருங்க. இயக்குனராக தொடர்றதுல சில பிரச்சனைகள் இருக்குது. நடிகராக நிச்சயமாக அவர் இனிமே உள்ள காலத்தில் தொடருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குங்க, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு மே மாதத்துக்கு பிறகு நிறையா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் சந்திப்பார். அது வரைக்கும் ஓரளவு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நடிகராக வலம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. ஓரளவு சிறப்பாக யோகமாக வாழக்கூடிய அமைப்பு இருந்தாலும் சின்ன சின்ன குழப்பங்கள் இதெல்லாம் வாழ்வியலில் சில பிரச்சனைகள்லாம் எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருப்பார். நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வாழக்கூடிய அமைப்பு இருக்குது. பிரச்சனைகளை எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடியவர், மற்றவருடைய ஆசை விருப்பம் என்ன அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் தன்னை வெளிப்படுத்தி காட்டக்கூடிய தன்மை, உடல் மன சமநிலையை பேணி பாதுகாக்கக்கூடிய தன்மை, வாழ்வியல் கடமைகள், உணவு பழக்க வழக்கங்கள்லாம் சரியாக பேணக்கூடிய தன்மைகளும் இருக்கும். இருந்தாலும் வயிறு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன மைனர் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நல்ல அரசு இவருக்கு வந்து ரெகக்னைசேஷன்ஸ் வந்து நல்லாவே இருக்கும். தொழில் சார்ந்து, வர்த்தகம் சார்ந்து மற்றும் அரசு சார்ந்த தொடர்புகள்லாம் ஈடுபடும் பட்சத்தில் அரசு அரசியல் இது போன்ற அமைப்புகள்லாம் ஈடுபட்டாலும் இவருக்கு பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத இவருடைய ஜாதகம் சுட்டி காட்டுகின்றது. மொத்தத்தில் சிறப்பாக யோகமாக வாழக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போ இப்போ உள்ள தசாபதிகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு மே வரைக்குமே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. அடுத்து கொஞ்சம் போராட்டங்கள்லாம் கடந்து வெற்றி பெறக்கூடிய ஜாதகம். நிச்சயமாக நடிப்பு இயக்குனராக இல்லாமல் நடிப்பிலே அவர் வலம் வர முடியும். நடிப்பு, ப்ரொடியூசர் இது போன்ற செயல்பாடுகளை அவருக்கு பலன் கொடுக்கக்கூடியதாகவே தென்படுகின்றன. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.